இப்போது தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களின் வலியை சொல்கிற இயக்குநர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் தான் முன்னாடி நிற்கிறாங்க. நம்ம அறம் கோபியெல்லாம் உண்மையாலுமே ஒரு அட்டகாசமான இயக்குனர். அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னை பப்ளிசிட்டி பண்ணிக்கிறதில்ல, தன்னை தானே ப்ரொமோட் பண்ணிக்கிறதில்ல. அவர் வந்து ஒரு பக்கம் வந்து படம் இயக்குனாலும் இன்னொரு பக்கம் வந்து களப்பணிக்கு வந்து போயிடுறாரு. இதை வந்து பல பேர் பல விதமாக வந்து அப்போவே சொன்னாங்க. ஸோ அதனால தான் அவர் வந்து அடிக்கடி மீடியாக்களை பார்க்க முடியல. அவருடைய மனுஷி படம் வந்து வேற லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போவே அந்த ட்ரைலர் பார்த்து சொல்லிடலாம். வெற்றிமா தான் அந்த படம் தயாரிச்சுக்காரு. ஆனாலும் கூட ஒரு பக்கம் பா ரஞ்சித்தும் இயக்குனர் மாரி செல்வராஜும் தான் முன்னிலையில் இருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா, அவங்க தான் மீஞ்சூர் கோபி, அதாவது அறம் கோபியை விட அதிகமாக படங்களை இயக்கியிருக்காங்க. குறிப்பாக வந்து மெயின் ஸ்ட்ரீம் படமாக பெரிய ஹீரோக்களை வச்சியும் படம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த ரெண்டு பேரும் முன்னிலைப்படுத்துகிறாங்க. ஸோ mari selvaraj, Pa Ranjith அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா அவங்களோட எல்லா படங்களும் ரிலீஸ் ஆகும் போதும் நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா பாராட்டி தள்ளுவார். அவங்களோட அந்த இயக்குனரோட வந்து அந்த விஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்கள வந்து ஊக்கப்படுத்துவார். தொடர்ந்து ஒவ்வொரு படத்துக்கும் இதை பண்ணிட்டு தான் இருக்காரு நம்ம திருமாவளவன் அவர்கள். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் தான் நம்ம பா ரஞ்சித்தோட தங்கலான் படமும் ஒரு 10 நாட்கள் கழித்து மாரி செல்வராஜோட vaazhai படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் பாருங்க, தொல் திருமாவளவன் vaazhai படத்தை பாராட்டி இயக்குனர் mari selvaraj வீட்டுக்கே போய் அவரை வந்து பாராட்டி தள்ளி அவர் வீட்டில் வந்து விருந்தே சாப்பிட்ருக்காரு. அந்த வீடியோலாம் பயங்கர வைரல். ஆனால் இப்போ எல்லாருக்கும் என்ன கேள்வி அப்படின்னா, ஏப்பா vaazhai படத்தை பார்த்து பாராட்டினவர் ஏன் தங்கலான் படத்துக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல, அந்த படத்தை பார்த்த மாதிரி தெரியலையப்பா அப்படிங்கிறாங்க. அதை விசாரிக்கும் போது தான் அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது அப்படிங்கிறாங்க. நமக்கே தெரியும், பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் நம்ம ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை செய்யப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார். இதை வந்து பார்த்து கொந்தளித்த இயக்குனர் பா.ரஞ்சித் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சார். குறிப்பாக வந்து நம்ம வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து போராட்டம் செய்யணும் அப்படின்னு தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அழைப்பு விடுத்தார் பா.ரஞ்சித் அவர்கள். அந்த நேரத்தில் தான் திருமாவளவன் என்ன பண்ணார்னா, ஆம்ஸ்ட்ராங் இறப்பு சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கட்சி தலைமையின் உத்தரவு இல்லாமல் பங்கேற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதுலேருந்தே வந்து பா ரஞ்சித்துக்கும் திருமாவளவனுக்கும் வந்து சின்ன ஒரு மன விரிசல் ஏற்பட்டுருச்சு. அதனால தான் அவர் வந்து தங்கலான் படத்தை பார்க்கல, வாழ்த்தலை அப்படிங்கிற மாதிரியான டாக்கெலாம் போயிட்டு இருக்கு. எது உண்மை அப்படிங்கிறத பா ரஞ்சித்தோ இல்லை திருமாவளவனோ சொன்னாதான் அது எல்லாருக்கும் புரியும். ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாவே முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நம்மளை பிரிக்க பார்க்குறாங்க அப்படிலாம் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாதுப்பா, நான் தங்கலான் படத்துக்கு பார்க்கறதுக்கு டைம் இல்லை, இனிமே நான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை நிஜமாலுமே இந்த ஒரு சில நாட்களில் தங்கலான் படத்தை பார்த்துட்டு நம்ம பா ரஞ்சித்தை பாராட்டினாலும் சரி, இந்த ஒரு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வந்துடும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.